வெற்றி விநாயகர் சேனல். நல்லா இருப்பீங்க. அப்பா ஐயோ లేదు ఇక్కడ ఇది
అంటే
తెలియదు. వస్తుంది ఇక్కడ టైం అయిందని దాంట్లో ஐடிங்களுக்கெல்லாம் ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பிரியா, பிரியா சாப்பிட்டியா? என்ன பண்றீங்க?
கொத்தமல்லி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஹை கொத்தமல்லி சாப்பிட்றியா பட்டு நீ?
சண்டை போடுறீங்களா?
மம்மம்மா அது. ஏ நீ என்ன எடுத்து வச்சிருக்க வாயில? ஏய் ஏன் எடுத்து வந்த?
என்ன சண்டை போடுறீங்க?
எங்கேருந்து எடுத்து வந்த?
ஆ, யார் சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிட்டீங்களா?
ஹாய் டேடிமா போடுறானுங்க.
ஆ, சாப்பிட்டியா? என்ன பண்ற? எப்படி இருக்க? என்ன ஏதோ மிஸ் ஆகுது கமெண்ட் பண்ணுறது? அதான் பிரதர், சாரி, நீங்க என்ன கமெண்ட் பண்ணீங்கன்னு தெரியாதா? அதை டிலீட் பண்ணுங்க.
சூர்யா பிரதர் ஹாய்.
கார்த்தி.
எனக்கு டைம் ஆச்சு சார், தூங்கணும். மணி ஆச்சு எனக்கு 12 மணி ஆக போகுது. அப்பா. ஹாய் குணா பிரதர்.
ஏய், யாரா அவன்?
இல்லைப்பா, ஈவினிங் பாயசம் குடிச்சிட்டேன். ஸோ பசி இல்லை. ஸோ அப்படியே தூங்க வேண்டியதுதான்.
கட் பண்ணணும்டா டேய்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? கார்த்தி அதுக்கு வாய்ப்பே இல்லை கார்த்தி. இவனுங்க 100 அடியிலேருந்து வருவானுங்க கார்த்தி. இவனுங்க ஓயவே மாட்டானுங்க கார்த்தி. மிஸ் you அக்காவா? ஐயோ ஏன்பா நீ என்னை மிஸ் பண்ணுற? லைக்கு போடுங்கப்பா. ஒரு 100 லைக் வர மாட்டேங்குது ஒரு லைக்கு. அம்சா தட்டி வாசுறாங்க வீசுறாங்களா?
பிரியா என்ன பண்ற? பிரியா ஏதோ கமெண்ட்
ஆமாம், அம்சு வேற லெவல் வேற லெவல். அப்படியா குணா பிரதர்?
கார்த்தி.
ஓகே சாமி, ஓகே அக்கா சாப்பிட்டீங்க? வினோத் பிரதர் சாப்பிட்டேன். ஓகே, ஈவினிங்கே முடிஞ்சிச்சு நம்ம சாப்பாடு, அவ்வளோதான், தூங்க வேண்டியதான்.
லைக் போடுங்க.
Thank you.
ஏய், சாப்பிட்டீங்களா இல்லையா? ரொம்ப பிஸியா ஓடுது.
சரி ஓகே, எல்லாருக்கும் bye bye and take care. நாளைக்கு லைவ் வரேன் வாங்க. இப்போ தூங்க போகிறேன் நான். ஸோ பாய். தூக்கம் வருது எனக்கு.
மியூட் பண்ணி வச்சுக்கிறியா இவ்வளோ நேரம்? நான் இவ்வளோ நேரம் இங்கே தனியாக புலம்பின்னு இருக்கேன். என்னடா இது?
மியூட்ல இருக்கிறது கூட செக் பண்ணாம என்ன பேசிட்டு இருந்த? இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த?
சொல்லுமா. ஐயோ, இவ்வளோ நேரம் கேட்டுருந்தேன்.
இவ்வளோ இவ்வளோ நேரம் மியூட்ல வச்சுட்டா பேசிக்கிட்டு இருந்தேன். இங்கே ஒருத்தவன் ஸ்பைசின்னு இருக்கான் பாருங்க, அவனை கேளுப்பா கார்த்தி. டைம் அவுட் கொடுக்காத, அவனை கொஞ்சம் கழுவி ஊத்து முதல்ல. எப்பா ஈஹெச் தூங்குறேன்ப்பா, நீ போய் தூங்குப்பா, சொன்னதுக்கு நன்றிப்பா.
ஐயா ஐயா, என்னம்மா இது? இன்ஸ்டால ஏதோ கமெண்ட் என்ன இது?
சரி ஓகேப்பா, எல்லாருக்கும் பாய்.